வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கிராமப்புற கோயில்கள், அதாவது அதிகமாக வெளிச்சத்துக்கு வராத திருக்கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாலம் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள் மற்றும் நாயன்மார்களால் பாடல் பெற்ற சிவத்தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னாலேயே கொண்டு வந்து நிறுத்துறோங்க. அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு அழகிய திருக்கோயில் தான் அருள்மிகு அரும்பன்ன வனமுலை நாயகி சமேத வேத உக்தீஸ்வரர் திருக்கோயிலுங்க. அதாவது உக்த வேதீஸ்வரர் திருக்கோயில்னு கூட இதை சொல்லலாம். மிக அழகிய திருத்தலம்ங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம குத்தாலம், அதாவது ஆடுதுறைக்கு அடுத்து உள்ள ஒரு சிறிய நகரான குத்தாலம் அப்படிங்கிறத ஒரு இடத்துல இருக்குதுங்க. மிக அழகிய திருக்கோயில். தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான இந்த திருக்கோயில் மிக அழகாக பராமரிக்கப்படுகிறதுங்க. நான் இங்கே நின்றுட்டு உங்கள்கிட்ட பேசுகிற இடம் ஒரு தல, இந்த கோயிலின் தல விருட்சம்ங்க. இந்த தல விருட்சம், இந்த கோயிலின் தல புராணம் மற்றும் தல வரலாறை ஒவ்வொன்றா இந்த காணொலியில் நாம் காணாங்க. மிகச்சிறப்பான ஒரு இடத்துல நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது இந்த காணொலியில் போக போக உங்களுக்கே தெரிய வருங்க. அதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மிகச்சிறப்பான ஒரு இடத்துலேருந்து நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறேங்கிறது. எனக்கு பின்னால் இருக்கிற இந்த தல விருட்சம் தாங்க உத்தால மரம். இந்த உத்தால மரம்ங்கிறது கைலாயத்தில் மட்டுமே தாங்க இருக்குது. வேறு நமது பூமியில் அண்ட சராசரத்தில் வேறு எந்த இடத்திலும் இல்லாத ஒன்று. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நேர் பின்னே இருக்கிறது இல்லைங்களா, அது சிவபுரா, அதாவது சிவபெருமானின் பாதரட்சை, அதாவது செருப்பு, அதாவது பாதரட்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாதரட்சையை வைத்து இங்கே பூஜிக்கப்படுகிறதுங்க. இதனுடைய சிறப்புகளை தான் நான் இந்த ஒரு காணொலியில் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லலான் இருக்கேங்க. இன்று நாம் காணவிருக்கும் இந்த திருத்தலமானது பண்டைய காலத்திலே திருத்துருத்தி என்று வழங்கப்பட்டு தற்பொழுது குத்தாலம் என வழங்கப்படுகிறது. இந்த உக்தவேதீஸ்வரர் திருக்கோயிலானது சம்பந்தர், அப்பர் மற்றும் சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற ஒரு மிகச்சிறந்த சிவாலயமாக விளங்குகிறது. தேவார பாடல் பெற்ற தலங்களிலே காவிரி தென்கரை தலங்களில் அமைந்திருக்கும் முப்பத்தி ஏழாவது சிவத்தலமாக இது விளங்குகிறது.
இக்கோயிலின் மூலவர் உத்தவேதீஸ்வரர் மற்றும் சொன்னவாறு அறிவார் என வழங்கப்படுகிறார். தாயார் அமிர்த முகழாம்பிகை, மிருது முகிழாம்பிகை, பரிமள சுகந்த நாயகி மற்றும் அரும்பன்ன வனமுலையாள் என அன்போடு அழைக்கப்படுகிறார். தல விருட்சம் உத்தால மரம், அதாவது ஆத்தியிலே ஒரு வகையான மரம்தான் இங்கு தல விருட்சமாக அமைந்திருக்கிறது. தீர்த்தம் சுந்தர தீர்த்தம், பத்ம தீர்த்தம், காவிரி மற்றும் ஒரு சில வகை தீர்த்தங்கள் அமைந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இறைவனானவர் வீங்கு நீர் துருத்தி உடையார் எனவும் அழைக்கப்படுகிறார். ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னரே அமைக்கப்பட்ட இத்திருக்கோயிலானது சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னர் சோழ மாமன்னர்களால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. இத்தலத்தில் ஸ்ரீ சௌந்தரநாயகி சக்கர பீட நிலையாய நம எனும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம வடிவிலே அமைந்திருக்கிறார். ஸ்ரீ பரிமள சுகந்த நாயகி பிந்து தர்ப்பண பிந்துஷ்டாயினே நமக என்ற வடிவிலும் அமைந்திருக்கிறார். பரத மகரிஷி தமக்கு குழந்தை பேறு வேண்டி செய்த யாகத்திலே தோன்றியவர்தான் இந்த ஸ்ரீ பரிமள சுகந்த நாயகி என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தியை நாம் காணலாம். மரத்தில் கொடிமர விநாயகர் இருக்கிறார். வலப்புறம் உத்தால மரம் அமைந்திருக்கிறது. நந்தியை கடந்து உள்ளே செல்லும் பொழுது இடப்புறம் அம்மன் சன்னதி அழகாக அமையப்பெற்றுள்ளது. அதற்கடுத்து உள்ளே மகாலட்சுமி சன்னதி, சபாநாயகர் சன்னதிகள் அழகுற அமைந்திருக்கின்றன. எதிரிலே உற்சவ மூர்த்திகள் அமைந்திருக்கின்றனர். கருவறை கோஷ்டத்தில் அடிமுடிகாணா அண்ணலும் தட்சிணாமூர்த்தியும் இருக்கின்றனர். கருவறை வெளிச்சுவற்றில் நவக்கிரகம், மங்கள சனீஸ்வரர், பைரவர், விஸ்வநாதர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன், ஆரியன் ஆகியோர் அமைந்திருக்கின்றனர். அருகே லிங்கத் திருமேனிகள் பலவும் இருக்கிறது. அடுத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கின்றனர். திருச்சுற்றில் வலம் வரும்பொழுது சண்டிகேஸ்வரர் சன்னதியும் காணப்படுகிறது. அறுபத்தி மூவரை கடந்து செல்லும் பொழுது நாம் காண்பதுதான் சமயக் குரவர்கள் நால்வரின் அற்புத அழகிய சிலை வடிவங்கள். உருத்திர சன்மன் என்பவன் முக்தி பெற காசிக்கு செல்ல வேண்டியிருக்கிறான். இத்தலமும் காசிக்கு சமம்தான் என்பதை உணர்த்த சிவபெருமானவர் குண்டோதரனை அழைத்து, நீ பாம்பு வடிவம் எடுத்து ருத்ரசன்மனை காசிக்கு செல்ல விடாமல் தடுத்துவிடு என அறிவுறுத்தியிருக்கிறார். அதன்படி பாம்பானது இவனை தடுக்க ருத்ரசர்மனோ கருட மந்திரத்தை உச்சரிக்க பாம்பு மயங்கி கீழே விழுந்து விட்டது. பாம்பை காப்பாற்ற சிவன் பாம்பாட்டி வடிவம் எடுத்திருக்கிறார். பாம்பாட்டியாக வந்திருப்பது சிவன்தான் என்பதை அறிந்த ருத்ரசன்மன் இத்தலத்தை தரிசித்தாலே காசியில் தரிசித்த புண்ணியம் கிடைக்கும் என சிவன் கூறி மறைந்து விட்டார். பரத மகரிஷியின் வேண்டுகோளுக்கு இணங்க மற்றும் அவரது தவ வலிமைக்காக சிவனானவர் பார்வதியை மானுட பிறவி எடுக்க செய்திருக்கிறார். அவ்வாறு பிறவி எடுத்த பார்வதியானவள் இந்த உத்தாலம் என்ற நகரிலே சிவனை காதலித்து அவரை கைபிடிக்க எண்ணினார்.
இந்த இடத்துல நீங்கள் அப்படியே சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு
அதற்காக காவிரி மணலை எடுத்து அழகிய சிவலிங்கம் ஒன்றை படைத்து தினந்தோறும் அதற்கு பூஜை மற்றும் அபிஷேகங்கள் செய்து வந்திருக்கிறாள்.
நீங்கள் உங்கள் வாய்ஸ் ஓவரை சொல்லுங்கள்.
அவ்வாறு செய்து வருகையில் எட்டாம் நாளன்று காலையில் அவள் அங்கு அர்ச்சனை செய்ய வரும்பொழுது அருகிலேயே ஒரு புதிய சிவலிங்கம் இருப்பதைக் கண்டு அதிசயித்திருக்கிறாள். அவ்வாறு வந்த அந்த சிவலிங்கம் சிவன்தான் எனவும் அவள் அறியப்பட்டிருக்கிறாள். அவ்வாறு வெளிப்பட்ட சிவனானவர் பார்வதியை மணம் புரிய அவர் கைதொட்டு சென்றிருக்கிறார். ஆனால் பார்வதியோ தனது தாய் மற்றும் தந்தையின் சம்மதத்துடனேயே நமது திருமணம் நடக்க வேண்டும் என கூறவே சிவனானவர் பார்வதியை பகரத பரத மகரிஷியின் வீட்டிற்கு சென்று பெண் பார்க்கும் படலங்கள் நடந்தேறியிருக்கிறது. பின்னர் ஒரு நல்ல காலமாக நல்ல நாட்களாக குறிக்கப்பட்டு சிலது காலம் கழித்து நந்தியை பரத மாமுனிவரிடம் மனம் பேசி வர தூது அனுப்பியிருக்கிறார். பின்னர் அந்த தூதானது பலித்துவிட பரத மகர்ஷியும் அதற்கு சம்மதம் தெரிவிக்க மணலானது குறிக்கப்பட்டது. கைலாயத்திலிருந்து மணமகனாக ரிஷப வாகனத்திலே சிவன் வர விநாயகர் முன்னே செல்ல இந்த இருப்பிடமான உத்தால மரம் நிழல் தர அவர் இங்கே வந்திருக்கிறார். பின்னர் சிறப்பாக நடந்தேறிய அந்த திருமணம் இங்கு நடந்தேறியிருக்கிறது. அதன் பின்னர் சிவனானவர் தான் இங்கு வந்ததற்கு அடையாளமாக துணை வந்த விநாயகர், இரண்டு பூதகணங்கள் மற்றும் கைலாயத்திலே மட்டுமே காணப்படும் அந்த உத்தால மரத்தையும் இங்கு விட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தான் இத்தலத்திற்கு வந்து சென்றதற்கு அடையாளமாக தனது பாதுகை, அதாவது பாதரட்சைகளையும் விட்டு சென்றிருக்கிறார். அந்த பாதரட்சை கூட அதுவும் மற்றும் முத்தால மரத்தையும் இன்று கூட நாம் தரிசிக்கலாம். நால்வரில் ஒருவரான சுந்தரருக்கு சருமநோய் ஏற்படவே இங்கு கோயிலின் உள்ளே இருக்கும் குளத்தில் தினசரி குளித்துவிட்டு அவர் தேவார பாடல்களை பாட சருமநோய் தீர்ந்ததாகவும் ஒரு தொன்னம்பிக்கை இங்கே இருக்கிறது. சிவபெருமானே இத்திருத்தலத்திற்கு வந்து பார்வதியை மணமுடித்தபடியால் எப்பேற்பட்ட திருமண தடைகளும் இந்த கோயிலுக்கு வந்து மனமுருக வேண்ட நிறைவேறும் என்பதுதான் இந்த கோயிலின் மிகச் சிறப்பான ஒன்று. மூன்று திருச்சுற்றை கொண்ட இந்த அழகிய திருக்கோயிலை தரிசிச்சுட்டு கடைசி சுற்றான பெரிய பிரகாரத்தை சுற்றி பெரிய திருச்சுற்றை சுற்றி வந்து வெளியில் செல்லும் அந்த வழித்தடத்தின் திருப்பத்தில் தாங்க நான் இப்போ நின்று பேசிகிட்டு இருக்கிற துணை வந்த விநாயகர் இருக்குது. துணை வந்த விநாயகர் பேரே ஒரு வித்தியாசமாக இருக்குது இருக்குங்களா? அதாவது கைலாயத்திலிருந்து இந்த ஊருக்கு சிவபெருமான் கைலாயத்திலிருந்து கூட்டி வந்தது இருவரை தாங்க. ஒன்று நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் இல்லையா, அந்த ஒரு உத்தால மரம் குடையாக கொண்டு வந்திருக்கிறார். அதை தவிர இரண்டு பூதகணங்கள் தன் வழித்துணைக்கு இந்த விநாயகரை கூட்டு வந்திருக்கிறாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த விநாயகர். நம்ம வீட்டுக்கு நம்ம கூட்டு போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்க தோணுது. அழகிய இந்த துணை வந்த விநாயகரையும் தரிசிச்சுட்டு தாங்க நம்ம வெளியில் போகிறோம். மனம் ரொம்ப லேசாயிட்டுங்க. மிக அழகிய திருக்கோயில் மிக அழகாக பராமரிக்கப்படுகிறது. அதாவது ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதாலோ என்னவோ தெரியலைங்க, மிக அழகாகவே இந்த கோயிலானது பராமரிக்கப்படுகிறது. ஒரே ஒரு வருத்தம் தாங்க, அதாவது மக்களின் கூட்டம் இங்கு வருவதே இல்லை அப்படிங்கிறது தாங்க. இந்த மாதிரியான பழைய கோயில்களுக்கு தாங்க நீங்கள் வரணும். புதிய கோயில் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி பழைய பாடல் பெற்ற திருத்தலங்கள், கிராமத்து கோயில்கள், வெளிச்சத்துக்கு வராத கோயில்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு தெரிவித்தாலே போதுங்க, இந்த கோயிலானது தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும். அது மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறதான ஒரு நிதர்சனம். கண்டிப்பாக நீங்கள் இதே போன்ற கோயில்களுக்கு வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு வாருங்கள், வேண்டுங்கள், வரம் பெறுங்கள். மற்றொரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.